வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது Sabari. நம்ம போன வாரம் மணிமேகலையின் கிளை கதையான புண்ணியராஜன் கதையை கேட்டோம். ஒருவேளை நீங்க இன்னும் அதை கேட்கலன்னு சொன்னா மேல ஐ பட்டன்ல லிங்க் இருக்கு, அதை பயன்படுத்தி கேட்கலாம். இந்த வாரம் அதன் தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். பிறப்பால் உயர்வு தாழ்வு கிடையாது அப்படிங்கிறதையும், ஒரு மனிதன் வாழுற காலத்துல அவன் செய்யற நல்ல காரியங்கள் தான் அவனுடைய பிறப்பை கௌரவப்படுத்துது அப்படிங்கிறதையும் இந்த கதை மூலமா நம்ம உணரலாம். நம்ம போன பகுதியில புண்ணியராஜன் மணிபல்லவ தீவை நோக்கி புறப்பட்டான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அவன் அப்படி கப்பல்ல புறப்பட்ட சில காலத்திலேயே மணிபல்லவ தீவுக்கு வந்து சேர்ந்துட்டான். ஏற்கனவே பறக்கிற மந்திரத்தின் மூலமா அங்க வந்து சேர்ந்த மணிமேகலையும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அவன் வந்ததும் அவனுக்கு புத்த பீடிகையை காட்டினான். புண்ணியராஜனும் அந்த புத்த பீடிகையை வேண்டி வலம் வர அவனுக்கு முற்பிறவி ஞாபகங்கள் எல்லாமே வந்தது. நெகிழ்ந்து போய் கண்கள்ல கண்ணீரோட அந்த இடத்துலயே உட்கார்ந்தான் புண்ணியராஜன். இப்போ இப்படி கைகூப்பி கண்ணீரோட உட்கார்ந்துட்டு இருக்கிற இந்த புண்ணியராஜன் தான் முற்பிறவில அமுத சுரப்பி கிடைக்க பெற்ற aaputhiran. சொல்லப்போனா மணிமேகலைக்கு இந்த புண்ணியராஜன் முந்தைய பிறவியில யாராக இருந்தாரு அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். ஏன்னா அவளுக்கு அறவண அடிகள் அந்த வரலாற முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அப்படி அறவண அடிகள் மூலமாக மணிமேகலை தெரிஞ்சுக்கிட்ட ஆபுத்திரனுடைய வரலாறை நம்மளும் இப்ப தெரிஞ்சுக்கலாமா? இப்போ இந்த கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நீங்க கேட்க போறது புண்ணியராஜனின் முற்பிறவி கதையான ஆபுத்திரனின் கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாரணாசியில அபஞ்சிகன்கிற ஆசிரியர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய மனைவியின் பெயர் சாலி. இந்த சாலி கற்பொழுக்கம் தவறி தன்னுடைய கணவனுக்கு துரோகம் செய்து கர்ப்பவதியாகவும் ஆனா. தான் செய்த பாவத்தை நினைத்து தினம் தினம் வருந்தினா. எப்படியாவது இந்த பாவத்தை போக்கணும்னு நினைச்சா. வடக்குல வாழ்ந்தவங்களுக்கு கன்னியாகுமரிக்கு வந்து அங்க மூழ்கினா தன்னுடைய பாவம் நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. அப்படி ஒரு கூட்டம் வடக்கிலிருந்து குமரிக்கு யாத்திரையாக வரும் பொழுது அந்த கூட்டத்தோடு சேர்ந்து தானும் கன்னியாகுமரிக்கு வந்தா சாலி. குமரி கடல்ல மூழ்கி எழும்பி தன்னுடைய பாவம் நீங்கணும்னு பிரார்த்தனையும் செய்தா. இப்போ இந்த குழுல இருக்கிற எல்லாரும் குமரியில இருந்து மறுபடி வாரணாசி நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது சரியா மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுல வச்சு இந்த சாலிக்கு பிரசவ வலி எடுக்குது. யாருக்கும் தெரியாம ஒரு குழந்தைய பெத்து அதை அந்த காட்டிலேயே விட்டுட்டு போயிட்டா சாலி. இப்போ பிறந்து கொஞ்ச நேரம்தான் ஆன அந்த குழந்தைக்கு பயங்கரமான பசி. பசியில அந்த குழந்தை அழுது பால் கொடுக்கறதுக்கு அம்மா பக்கத்துல இல்ல. ஆனா இந்த சத்தம் கொஞ்ச தூரத்துல நின்ன ஒரு பசுவுடைய காதுல போய் விழுது. அந்த குழந்தையுடைய கூக்குரல் கேட்டு அந்த பசுவுடைய மடியில பால் சுரக்குது. அந்த பசுவே இந்த குழந்தையை தேடி வந்து இந்த குழந்தைக்கு பாலும் கொடுத்தது. இப்படி ஒரு சில நாட்கள் அந்த பசு கொடுத்த பாலால தான் அந்த குழந்தை உயிர் பிழைச்சதுன்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் அந்த வழியாக இளம்பூதின்ற ஒருத்தரும் அவருடைய மனைவியும் நடந்து வர்றாங்க.
அவங்க காதுக்கும் இந்த குழந்தையுடைய அழுகை சத்தம் கேக்குது. சத்தம் அந்த திசையில அவங்க போய் பார்க்கும்போது ஒரு அழகான குழந்தை கீழே கிடக்குது. அந்த குழந்தைக்கு பக்கத்துல ஒரு பசுவும் நிக்குது. இந்த காட்சியை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு அப்படியே உடைஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பல நாட்களாக குழந்தையே இல்ல. குழந்தை வேணும்னு தவம் இருக்கிற நமக்கு கடவுள் ஒரு குழந்தையை கொடுக்கல. ஆனா இங்க பார்த்தா யாரோ ஒருத்தர் கிடைச்ச குழந்தைய விட்டுட்டு போயிருக்காங்களே, ஐந்தறிவு கொண்ட இந்த பசுவுக்கு இருக்கிற இரக்கம் கூட இவனை பெத்தவங்களுக்கு இல்லையா அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. நமக்கு தான் குழந்தை இல்லையே, இந்த குழந்தைய நம்மளே வளர்த்தா என்னங்கிற எண்ணத்துல அந்த குழந்தைய தன்னோடையே எடுத்துட்டும் வந்தாங்க. ஆரம்ப நாட்கள்ல இவனுக்கு ஒரு பசு பால் கொடுத்து இவனை வளர்த்ததுனால அவனுக்கு பசுவின் மைந்தன், அதாவது ஆவின் புத்திரன், aaputhiran அப்படிங்கிற பெயரையும் வச்சாங்க. படிப்பு சொல்லிக் கொடுத்து ஒழுக்கம் சொல்லிக் கொடுத்து தங்களுடைய மகனாகவே அவனை வளர்த்துட்டும் வந்தாங்க. இப்படி aaputhiran வளர்ந்துட்டு வந்தப்போ ஒரு நாள் அவனுக்கு ஒரு பசுவின் கூக்குரல் கேட்டது. பொதுவாக மிருகங்களின் மீது அன்பாக இருக்கிறவங்களுக்கு அந்த மிருகம் சத்தம் போடும்போது அது எதுக்காக அப்படி போடுதுங்கிறது தெரியும். இந்த ஆபுத்திரனுக்கு அந்த குரல் ஏதோ ஒரு கூக்குரல் மாதிரியே கேட்டது. வேகமா அந்த குரல் வந்த திசையை நோக்கி ஓடி போய் பார்த்தான் aaputhiran. அங்க பார்த்தா ஒரு அந்தணருடைய வீட்டுல யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த யாகத்துல பலியிடுறதுக்காக ஒரு பசு கட்டி போடப்பட்டிருந்தது. அந்த பசுவுடைய கண்களெல்லாம் கலங்கி கண்ணீரா வடிஞ்சிட்டு இருந்தது. ஆபுத்திரனுக்கு பார்த்த உடனே புரிஞ்சு போச்சு, இந்த பசுவை இவங்க பலி கொடுக்க போறாங்க, அதுக்காகத்தான் இந்த பசு இப்படி கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்குன்னு. அவன் கைவிடப்பட்ட ஒரு நிலையில இருந்தப்போ இந்த பசுதானே அவனுக்கு பால் கொடுத்து வளர்த்துது. அந்த பாசம் கொஞ்சமாவது அவனுக்கு இருக்குமா இல்லையா? அதனால எப்படியாவது அந்த பசுவை காப்பாத்திரணும்னு நினைச்சான் aaputhiran. ராத்திரி நேரம் வர்ற வரைக்கும் காத்திருந்துட்டு அந்த பசுவை தப்பிக்கவும் வச்சான். ஆனா எதிர்பாராத விதமா அந்த பசுவோடு சேர்ந்து தானும் பிடிபட்டான். இப்போ அவனை கையும் களவுமா பிடிச்சவங்க எல்லாரும் அந்த பசுவை அவன் தான் திருடிட்டாங்கிற பழிய அவன் மேல போடுறாங்க. ஆனா aaputhiran அவங்க கிட்ட வாதாடுறான், நான் பசுவை திருடல, ஒரு வேள்விக்காக யாகத்துக்காக பசுவை பலி கொடுக்கறது தப்பு, அதனால அதை தப்பிக்க தான் வச்சேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவங்க யாரும் எதையும் கேட்கிற நிலையில இல்ல. அவனை அடிக்கிறாங்க. அந்த பசுவோ அவங்கள குத்தி அவனை காப்பாத்திட்டு ஒரு காட்டை நோக்கி ஓடி போயிருது. இதை பார்த்து இன்னும் அதிகமா கோபம் அடைகிற அவங்க எல்லாரும் அவனுடைய பிறப்பை பத்தி இழிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் அங்க இருந்த ஒருத்தர், நீ அந்த சாலிக்கு முறை தவறி பிறந்த ஒரு மகன் தானே, இப்படிதான் இருப்ப அப்படின்னு சொல்ல அந்த ஊரே அவனை இழிவுபடுத்த ஆரம்பிக்குது. இதை எல்லாத்தையும் பார்த்த இளம்பூதியும் இனிமேல் நீ எனக்கு வேண்டான்னு ஆபுத்திரனை நிராகரிக்கிறாரு. இனி நான் எங்க போவேன், எனக்கு யார் இருக்கா அப்படின்னு கதறி அழுதபடி உட்கார்ந்துட்டு இருந்தான் aaputhiran. சில மணி நேரத்துல அவனுக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சுது. கையில உணவு கிடையாது, யாரும் சாப்பாடு போடவும் மாட்டாங்க, சமாளிக்கவும் முடியல. வேற வழியே இல்லாம அங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் போய் பிச்சை கேட்டான். அங்க இருக்கிறவங்க எல்லாரும் தான் அவனை ஒதுக்கி வச்சுட்டாங்களே. அவனை இழிவுபடுத்துறதுக்காக கல்லையும் மண்ணையும் எடுத்து அவனோட பாத்திரத்துல போடுறாங்க.
பசி தாங்க முடியாத ஆபுத்திரன் இனி இங்க இருக்க முடியாதுன்னு முடிவு செய்து மதுரைக்கு கிளம்பி வர்றான். வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறான். அப்படி பிச்சை எடுத்து தனக்கு கிடைத்த உணவை ஆபுத்திரன் முதல்ல தான் சாப்பிடல, தன்னோடு சேர்ந்த வறியவர்களுக்கு, நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உடலில் குறைபாடுள்ளவர்களுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கா பகிர்ந்து கொடுத்துட்டு மிஞ்சி இருக்கிற உணவைத்தான் தான் சாப்பிட்டான். இதுவே தொடர்ந்தது. ஆபுத்திரன் பகல் வேளையில பிச்சை எடுத்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிடுவான். ராத்திரி நேரத்துல அங்க சிந்தாதேவி கோவில்னு ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலுக்கு போய் பிச்சை எடுக்கிற பாத்திரத்தையே தலைக்கு தலகாணி மாதிரி வச்சுட்டு படுத்து தூங்கிடுவான். இது தொடர்ந்துட்டே இருந்தது. இதே ஊர்ல ஆபுத்திரன் வளர்ந்துட்டே வந்தான். இப்படி இருக்கும்போது நல்ல மழை பெய்யுற ஒரு இரவில் அவன்கிட்ட ஒரு சிலர் வந்து சாப்பாடு வேணும்னு கேக்குறாங்க. ஆபுத்திரன் கிட்ட ஏது சாப்பாடு? பிச்சை எடுத்தாதானே சாப்பாடு கிடைக்கும். அதனால தன்னால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியலையேன்னு ஆபுத்திரன் ரொம்ப வருத்தப்பட்டான். சிந்தாதேவியை நோக்கி, பசியோட இருக்கிற இவங்களுக்கு என்னால சாப்பாடு கொடுக்க முடியலையே, இது என்ன மாதிரி ஒரு நிலை அப்படின்னு வருந்தினான். அந்த நேரத்துலதான் சிந்தாதேவி தெய்வம் நேரில் தோன்றி, நீயே பிச்சை எடுத்துதான் சாப்பிடுற, ஆனாலும் அதை பகிர்ந்து அத்தனை பேருக்கும் கொடுத்து வேற யாராவது ஒருத்தருக்கு பசின்னு வரும்போது உன்னுடைய மனம் இறங்குகிறது இல்லையா, இந்த மனசுக்காக அட்சய பாத்திரத்தை உன்கிட்ட தர்றேன் அப்படின்னு சொல்லி அள்ள அள்ள குறையாத அமுத சுரப்பிய ஆபுத்திரன் கிட்ட கொடுத்தா. அவனும் பயபக்தியோடு அதை வாங்கி அந்த இடத்துல பசியோட இருந்தவங்களுக்கு உணவு கொடுத்தான். அவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல யாரெல்லாம் பசியோட இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் தேடி தேடி போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சான். இப்படி அட்சய பாத்திரம் கிடைக்க பெற்று எத்தனையோ பேருக்கு உணவளித்த இந்த ஆபுத்திரன் உண்ணா நோன்பு நோற்று தன்னுடைய உயிரை தானே போக்கிக் கொண்டான் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அதுதான் நடந்தது. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன, இந்த ஆபுத்திரனுக்கு வந்த பிரச்சனை என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையை தொடர்ந்து கேட்கணும், கேட்கலாம். பொதுவா இந்த பூமியில ஏதாவது அதிகமான புண்ணிய காரியம் நடந்ததுன்னு சொன்னா சொர்க்கலோகத்துல இருக்கிற இந்திரனுடைய பாண்டு கம்பளம் நடுங்கும் அப்படிங்கிறது பௌத்தர்களுடைய நம்பிக்கை. இப்போ ஆபுத்திரன் இந்த மாதிரி சுயநலம் இல்லாம உணவெல்லாம் கொடுக்கறான் இல்லையா, இந்த புண்ணிய காரியத்தினால சொர்க்கலோகத்துல இருந்த பாண்டு கம்பளம் நடுங்குச்சு. உடனே இந்திரன் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆபுத்திரனை தேடி பூமிக்கு வந்தாரு. ஒரு ஏழை கிழவன் போல வேடம் அணிந்து ஆபுத்திரன் கிட்ட போய், உனக்கு என்ன வரம் வேணுமோ என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னாரு. ஆபுத்திரனோ தனக்குன்னு எந்த வரமுமே கேட்கல. பசியோட வந்தவங்களுக்கெல்லாம் உணவளிக்க இந்த பாத்திரம் இருக்கும்போது வேறு என்ன எனக்கு வேணும்? நான் செய்யற தர்மத்துக்கு கூலியா எனக்கு தர பாக்குறீங்க, எனக்கு எதுவும் அப்படி வேண்டாம் அப்படின்னு சொன்னான். இந்திரனுக்கு இது இருமாப்பாக தோணுச்சு. இந்த பாத்திரம் கையில இருக்கிறதுனால தானே நீ இப்படி சொல்ற அப்படின்னு நினைச்சிட்டு, இந்த பாத்திரம் பயனற்று போகட்டும், நாடு செழிக்கட்டும், மழை பெய்யட்டும் அப்படின்னு ஆணையிட்டாரு. அவர் சொன்ன மாதிரியே 12 ஆண்டுகள் பஞ்சத்தோடு இருந்த அந்த நாட்டுல நல்ல மழை பெஞ்சுது, பயிரும் செழித்து வளர்ந்து நாடும் செழித்தது.
aaputhiran கிட்ட பிச்சை வாங்க வர்றவங்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சது. நாளடைவுல யாருமே அவன் கிட்ட பிச்சை வாங்கவும் வரல. பொதுவா எதையுமே எதிர்பார்க்காம உதவி செய்யறவங்க எப்பவுமே உதவி செய்துட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கோ இல்லையோ சாகுற வரைக்கும் உதவி செய்வாங்க. அந்த மாதிரிதான் இந்த ஆபுத்திரனுக்கு அந்த பாத்திரத்தை சும்மா வச்சிட்டு இருக்க மனசில்ல. அதனால நடந்து ஊர் ஊரா போக ஆரம்பிச்சான். ஒவ்வொரு ஊருக்கா போவான். அந்த பாத்திரத்தை கையில வச்சுட்டு யாராவது பசியோட இருக்கீங்களா, யாருக்காவது சாப்பாடு வேணுமா அப்படின்னு கேட்பான். யாருமே இருக்க மாட்டாங்க. வேற ஒரு ஊருக்கு கடந்து போவான். இப்படியே நாட்கள் கடந்து போச்சு. ஆபுத்திரனுக்கோ இத்தனை சக்தி வாய்ந்த இந்த பாத்திரம் சும்மா இருக்கேன்னு வருத்தமா போச்சு. இந்த மாதிரி ஒரு நேரத்துலதான் தொலைதூரத்துல இருக்கிற சாவகத்தீவுல பஞ்சம் ஏற்பட்டிருக்குன்னும் அங்க இருக்கிற மக்கள் பசியால துடிச்சிட்டு இருக்காங்கன்னும் ஒரு செய்தி ஆபுத்திரனுடைய காதுக்கு வந்து சேர்ந்தது. இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இங்கே இருக்கிறதுக்கு பதில் சாவகத்தீவுக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு சேவை செய்யலாம்னு நினைச்ச aaputhiran வணிகம் செய்யறதுக்காக அங்கிருந்து கிளம்பின ஒரு கப்பல்ல ஏறி சாவகத்தீவை நோக்கி பயணித்தான். இப்படி சாவகத்தீவை நோக்கி போகும்போது ஒரு புயல் ஏற்பட்டு அந்த கப்பலின் பாய்மரம் சேதமடைஞ்சது. பாய்மரம் சேதமடைஞ்சா பொதுவாவே பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு தீவுக்கு போய் அந்த கப்பலை நிறுத்திட்டு பாய்மரத்தை சரி செய்வாங்க. அந்த மாதிரிதான் அந்த மாலுமிகளும் பாய்மரத்தை சரி செய்யறதுக்காக ஒரு தீவுல போய் கப்பலை நிறுத்தினாங்க. அந்த நேரத்துல aaputhiran அந்த கப்பல்ல இருந்து இறங்கிட்டான். அந்த தீவுல இருக்கிற யாருக்காவது உணவு தேவைப்படுமா அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த தீவுக்குள்ள போனான். ஆனா அந்த கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு அவன் அப்படி இறங்குனது தெரியாது. சீக்கிரத்துல பாய்மரத்தை சரி செய்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. aaputhiran தேடினப்போ அந்த தீவுலையும் மக்கள் இல்ல. திரும்பி வந்து பார்த்தப்போ கப்பலும் இல்ல. ஆளரவமற்ற அந்த தீவுல செய்வதறியாமல் நின்னா aaputhiran. இப்படி aaputhiran நின்ன அந்த தீவு தான் மணிமேகலா தெய்வம் வாழும் மணிபல்லவ தீவு. இந்த மணிபல்லவ தீவுல கொஞ்ச நாட்கள் aaputhiran இருக்கிறான். யாராவது வருவாங்களா அப்படின்னு தேடி தேடி பாக்குறான். ஆனா யாருமே வரல. இப்ப இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம என்ன செய்யறது? சாவகத்தீவுல அங்க மக்கள் பஞ்சத்தால வாடிட்டு இருக்காங்க. எத்தனையோ மக்கள் பசி பிணியால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. யாருக்குமே பயன்படாம இந்த பாத்திரம் என் கையில இப்படி இருக்கே அப்படின்னு வருத்தப்பட ஆரம்பிச்சான். கடைசியா உண்ணா நோன்பு நோற்று உயிரை விடலாம் அப்படிங்கிற நினைப்போட அந்த தீவுல இருக்கிற கோமுகிங்கிற ஒரு குளத்துக்கு போனான். அந்த குளத்துல இந்த அட்சய பாத்திரத்தை எடுத்து வருடம் ஒரு முறை வரக்கூடிய புத்த பௌர்ணமி அன்று இந்த பாத்திரம் மேலே வந்து யார் இதற்கு உரித்தானவர்களோ அவர்களுடைய கையில கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பாத்திரத்தை குளத்துல போட்டுட்டு குளக்கரையில இருந்த ஒரு புன்னை மரத்துக்கு அடியில உண்ணா நோன்பு நோற்று உயிரை விட்டான் aaputhiran. இப்படி இந்த பிறவில புண்ணிய செயல்கள் ஆற்றினதுனாலதான் அடுத்த பிறவில அதே சாவகத்தீவுல புண்ணியராஜன் என்ற அரசனாக பிறப்பெடுத்தான்.
ஒருவனுடைய பிறப்பு அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனாங்கிறத தீர்மானிக்கிறது கிடையாது. வாழுற வாழ்க்கையில அவன் செய்யற காரியங்கள் தான் அவன் உயர்ந்தவனா அல்லது தாழ்ந்தவனாங்கிறத தீர்மானிக்குது. இந்த ஆபுத்திரனை அவனுடைய பிறப்பை காரணம் காட்டி இழிவுபடுத்தினாங்க அவனுடைய குலத்தை சேர்ந்தவங்க. ஆனா தன்னுடைய மனதால எல்லோருக்கும் நல்லது செய்யணுங்கிற நினைவால தான் பெற்றதை தான் மட்டுமே உண்ணாமல் அத்தனை பேருக்கும் பகிர்ந்தளித்த குணத்தால எல்லாரையும் விட உயர்ந்து நின்னா aaputhiran. இந்த மாதிரி நம்மளையும் கூட ஒரு சிலர் பிறப்பாலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தாலேயோ இழிவுபடுத்தி இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம வார்த்தை மூலமாக பதில் சொல்லாம நம்முடைய வாழ்க்கை மூலமாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். அங்கங்க சில லாஜிக்கு, பசுவுக்கு குழந்தை பிறக்குமா, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வியெல்லாம் வரலாம். இது கதை தானேங்க, அதனால இமேஜினேஷனுக்காக இந்த மாதிரி எல்லாம் அவங்க சேர்த்திருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த கதையில இருக்கிற கருத்தை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு நல்ல கதை தான். இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.